Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை பத்தொம்போது. தத்துவம் அன்று தகவு என்றேனோ தமிழ்ச்செல்வி கோதையைப் போலே. எம்பெருமாட்டியாகிய நீ எம்பெருமானோடு சேர்ந்திருப்பதன் நோக்கம் எங்களைப் போன்ற எளியவர்களை பாதுகாப்பதன் பொருட்டே ஆகும். அவ்வாறின்றி நாங்கள் வருந்திக் கொண்டிருக்க நீ மட்டும் எம்பெருமானுடன் இன்பத்தில் இருப்பது தகுதியுடையதல்ல. இது உன்னுடைய கருணை நிறைந்த இயல்புக்கு ஏற்றதும் ஆகாது. உள்ளுரை பொருள். இத்தால் புருஷகாரபூத்தையான பிராட்டியாலே நமக்கு பேறு என்கிறது. பேராகையாவது இவள் புருஷகாரமானால் அல்லது ஈஸ்வரன் காரியம் செய்யான் என்கை. ஆகையாலே இந்த பெரிய பிராட்டியாரை முன்னிட்டு ஈஸ்வரன் திருவடிகளில் சரணம் புக வேண்டும் என்று ஸ்ரீதேவியான பெரிய பிராட்டியார் வைபவம் உணர்த்தப்படுகிறது. அதாவது தத்துவமாகிற ஈஸ்வரன் நமக்கு தகவு புகழ் ஆக மாட்டான். ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரியான இவளே நமக்கு தகவு என்றபடி. சம்பிரதாய நிர்வாகச் சாயை. ஸ்ரீ வாசுதேவனின் மகிஷி சித்து அச்சித்து ஈஸ்வரன் ஆகிய அனைவருக்கும் ஈஸ்வரியாய் இருப்பவள் என்று விஸ்வக்சேன சம்ஹிதையிலும் சேத்தனர்களுடைய ஹிதத்தை எப்போதும் சிந்தித்திருப்பவள் என்றும் எல்லா ஜீவராசிகளையும் நேராக காண்பவளாய் அவர்களுடைய நன்மை தீமைகளை சிந்திக்கிறேன் என்று லக்ஷ்மி தந்திரத்திலும் எடுத்து ஓதியிருக்கையாலே நன்மைகளை உண்டாக்கவும் தீமைகளை போக்கவும் சிந்தித்திருப்பவள் என்றபடி. இன்னும் பரமாத்மாவை ஆசிரயித்திருக்கிறேன், மற்றுள்ளாரால் ஆசிரயிக்கப்படுகிறேன், இஷ்டப்பிராப்தி அனிஷ்டங்களை போக்குகிறேன், இஷ்டங்களை அளிக்கிறேன், பரமாத்ம சக்தியை தூண்டுகிறேன், மங்களகாரியாகவும் ஆனந்தமயாகவும் விரும்பப்படுமவளாயும் இருக்கிறேன். இக்காரணங்களாலே மறைமுடியின் முடிவு கண்டவர்கள் என்னை ஸ்ரீதேவி என்று நன்கறிகிறார்கள் என்று பிராட்டியாலும், லக்ஷ்மிபதியான நானே என்னை அடைய உபாயம் ஆவேன். என் பிரியையான லக்ஷ்மியானவள் புருஷகாரத்தினால் என்னை அடைய உதவி புரிகிறாள். புருஷகாரத்துவமாகிற இப்பெருமை இவளுக்கு வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஈஸ்வரனாலும் பகவத் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்களுடைய அத்வேஷம், வெறுப்பு கொள்ளாமை, ஆபிமுக்கியம், இறைவன் மீது ஈடுபாடு கொள்வது முதலான குணங்களை பெருக்குகிறாள். அடியார்களாலே தினந்தோறும் ஆசிரயிக்கப்படுகிறாள். ஈஸ்வரனை ஆசிரயிக்கிறாள். அடியாருடைய கூக்குரலை கேட்கிறாள். அவற்றை எம்பெருமானுக்கு கேட்பிக்கிறாள் என்னும் ஆறு பொருள்கள் பகவத் சாஸ்திரத்தில் மிகவும் ஆதரிக்கப்படுகின்றன. இத்தால் இவள் தாயாய் பத்தினியாய் இனிய விஷயமாயிருக்கையாலே கண்ணழிவற்ற புருஷகாரம் என்கிறதை உணர்த்தும். ஆக இவ்வளவால் பிராட்டி புருஷகாரமானாள் அல்லது ஈஸ்வரன் காரியஞ் செய்யான். ஈஸ்வர சுவாதந்திரியத்தையும் சேத்தனனுடைய அபராதத்தையும் கண்டு அகலமாட்டாதவளாய் அனைவருக்கும் புருஷார்த்த சித்தியை உண்டாக்கி அருளும் தத்துவமாகிற ஸ்ரீதேவியை நமக்கு புகழ் என்கிறதை உணர்த்துகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூ பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் my my தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை மை தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காய் கார் my தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் கால் எத்தனை ஏலும் பிரிவாய்.
பிரிவாற்றகில்லாயால் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமென்று தகவேலோரம் பாவாய். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோரம் பா.